பருதி பதிப்பகம் என்பது இவரது நிறுவனம். எழுத்தாளர் என்பதே இவர் குறித்த சரியான அறிமுகம். தமிழை அடிக்கடி மறந்து விடுகிற தகுதிமிக்க படைப்பாளர் Ilamparithi அவர்கள் நூல் குறித்து ஒரு சிற்றுரை ஆற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். ஒரு பொதுவாக என்னுடைய பதிப்பகத்தின் புத்தகங்களுக்கு நான் ஒரு பக்கம் பதிப்புரை எழுதுவதுண்டு. இது மவள் பதிப்பக வெளியீடாக இருந்தாலும் இந்த அரங்கில் இந்த புத்தகத்தில் ஒரு பதிப்புரையைப் போல தான் நான் இருக்கிறேன். அந்த வகையில் இந்த வாய்ப்பை தந்தமைக்கு நன்றி. இந்த அரங்கில் பிடித்த மாணவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அதைவிட நெருக்கமானவர்கள் நிறையவே இருக்கிறார்கள். பிடித்த மாணவர்களுடன் இன்னும் கொஞ்சம் பிடித்தமாய் தொடர்ந்து செல்வதற்கும், நெருக்கமானவர்களோடு இன்னும் கொஞ்சம் நெருக்கமாய் பயணிப்பதற்கும் காரணமாக இருப்பவர்கள் எல்லாரும் அரங்குக்கு வெளியே இருக்கிறார்கள். அவர்களுக்கும் என் வணக்கத்தை சொல்லிவிடுகிறேன். நண்பர்களே, நிறைவாக பேசுவதற்கு அண்ணன் பி கே இருப்பதால் குறைவாக பேசிவிட்டு சென்று விடலாம் என்று நினைக்கிறேன். காரணம், இந்த புத்தகத்தை பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷனிலிருந்து திருவள்ளூர் வருவதற்குள் படித்து முடித்து விட்டேன். ஆனால் அதற்கப்புறம் வீடு வந்து சேர்வதற்கு, ஜோலார்பேட்டை வந்து சேர்வதற்கு மிக நீண்ட பயணமாகிவிட்டது. காரணம், இந்த புத்தகம் மரண பயத்தை ஏற்படுத்திவிட்டது. அதுதான் காரணம். இன்னும் ஆழமாக சொல்லப்போனால், இதே அரங்கில் கடந்த வருடம் பிரிதொரு வேரில் பூத்தல் என்ற ஒரு புத்தகத்துக்காக இந்த அரங்கில் நின்று கொண்டிருந்தேன். பூத்தலுக்கு பிறகு உதிர்தல் சரியான பாதைதான், அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அவ்வளவு சீக்கிரம் உதிர வேண்டுமா என்பதில் மட்டும்தான் எனக்கு கேள்வி இருக்கிறது. ஒருவேளை ஒரு தூக்கத்தில் இறந்து போன தந்தையை பார்த்தும், தன்னுடைய வீட்டின் மாடியிலேயே கணவன் மனைவியாய் இறந்து போன தன்னுடைய மாமனார் மாமியாரின் வாழ்க்கையை ரத்தம் சதையுமாக பார்த்த ஒரு மனிதனாக, ஒரு மகனாக பழப்புகழேந்திக்கு இந்த உதிரிலைகளில் மீந்த பச்சையத்தை எழுதிவிட வாய்த்திருக்கிறது. ஆனால் இடது கால் இடது கை வராமல் ஒரு ஐந்தாண்டு காலம் வீட்டில் இருந்த ஒரு தந்தையை பார்த்து எப்போது இவர் செத்து போவார் என்று ஒரு விரும்பிய மகனாக நான் இந்த கவிதை புத்தகத்தை அவ்வளவு எளிதில் என்னால் படிக்க முடியவில்லை. ஏனென்றில் அந்த நோயின் வலிகளோடு வாழ்வதை விட எப்படி கம்பீரமாக ஒரு டிவி ஷிஃப்டில் வேகமாக போனாரோ அந்த அப்பா அப்படியே போய் விபத்தில் கூட செத்து போயிருக்கலாமே, சில மோசமான நினைவுகளை எனக்கு தராமல் இருக்க இருந்திருக்கலாமே என்றுதான் நான் பார்த்தேன். அதனால் இந்த புத்தகத்தை படிப்பதற்கு எனக்கு பயமாக இருந்தது. ஆனால் இந்த புத்தகம் பயம் தந்ததை விட நீ என்னவாக இருக்கிறாய் என்ற கேள்வியை மிக ஆழமாக எழுப்பியது. நான்லாம் திருமணத்திற்கு தயாராக இருக்கும் இரண்டு பெண்கள் என் வீட்டில் இருக்கிறார்கள். ஆனால் திருமணமாகி இருபத்தி மூன்று ஆண்டு காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அது காதலோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா, கடமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா, அல்லது வேற சாய்ஸ் இல்லைன்னு வாழ்ந்துட்டு இருக்கிறேனா என்ற கேள்வியை இந்த புத்தகம் ஏற்படுத்தியது. ஏனென்றால் பாலகுமாரன் எழுதிய தாயுமானவன் நாவல் படித்துவிட்டு அதில் வரும் ஒரு சாவித்திரி மாதிரியே ஒரு மனைவியை தேடி அலைந்து திருமணம் செய்து கொண்டு அந்த பரசு மாதிரி ஒரு மனிதனாகவே வாழ்ந்துவிட வேண்டும் என்று விரும்பியவன் நான். அப்படிப்பட்ட எனக்கு வாழ்க்கை எப்படி அமைந்தது என்றால், வண்ணதாசனுடைய ஒரு கதை இருக்கிறது நண்பர்களே. இது இந்த புத்தகத்துக்கு தொடர்பு இல்லாதது. ஆனால் ஒரு படைப்பு ஒரு மனிதனுடைய வாழ்வில் என்ன மாதிரியான அதிர்வுகளை ஏற்படுத்துகிறது என்பதற்காக சொல்கிறேன். அந்த வண்ணதாசன் இந்த கதையில சொல்வார், புதுசா கல்யாணமாகி வீட்டுக்கு போயிருக்கா. அக்கா வீட்டுக்கு தங்கச்சி வந்து விருந்தினரா வரா. அவ வந்ததுலேருந்து அவங்க அக்கா கிட்ட கேட்கறது, அக்கா மாமா உன் மேல என் எவ்வளோ அன்பு வச்சிருக்கிறார், மாமா எவ்வளோ அன்பு வச்சிருக்கிறான்னு கேட்குறா. இந்த அக்கா வந்து அதெல்லாம் விட்டுரி, வந்த வேலையை பாரு, சாப்பிடு அப்படின்னு உபசரிச்சுட்டே இருக்கிறா. தொடர்ந்து வந்து அந்த தங்கச்சி அக்கா கிட்ட மாமா உன் மேல எவ்வளோ அன்பு வச்சிருக்கிறார் சொல்லு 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 தொந்தரவு பண்ணிட்டே இருப்பான். இந்த தொந்தரவு தான் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கோம். அவங்க அக்கா பதில் சொல்லவே மாட்டா. இந்த சூழல்ல மாலை வந்து வீட்டுக்கு வந்த தங்கச்சியை ஒரு அந்த ஊர்ல இருக்கிற ஒரு மிருக காட்சி சாலைக்கு சுற்றுலா மாதிரி கூப்பிட்டு போவாங்க. அப்படி போகும்போது அந்த என்ட்ரன்ஸ் போகும்போதே கேட்பா, அக்கா இப்பா சொல்லு மாமா உன் மேலே அன்பு வந்துரு அப்படின்னு கேட்டுட்டே போவாங்க. அந்த மிருக காட்சி சாலை உள்ள போயிட்டு வரும்போது ஒரு மான்கள் இருக்கிற ஒரு வலைக்குள்ள மான்கள் இருக்கும். அந்த மான்கள் இருக்கிற இடத்துக்கு போகிறோம். புல்லுக்கட்டெல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. இவ போவா, போயிட்டு அந்த மான் கொஞ்சம் எல்லாரும் புல்லு கொடுப்பாங்க. புல்லு கொடுத்துட்டு வெளியே வருவா. வந்துட்டு அப்படியே போயிட்டு வருவாங்க. மறுபடியும் கேட்பா, அக்கா இப்போவாது சொல்லு மாமா உன் மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்கிறார் அப்படின்னு கேட்பா. இப்போ நீ என்னடி பண்ணன்னு கேட்பா அந்த அக்கா. என்ன மானுக்கு புல்லு போட்டேன் அப்படின்னா. எப்படி போட்டேன் அப்படின்னு கேட்பா. ஏன்னா கொஞ்சோண்டு கிள்ளி போட்டேன்னா, உங்கள் மாமாவாக இருந்தா அந்த கட்டியே போட்டிருப்பார் அப்படின்னு சொல்லுவா.
மூன்று தங்கைகளுக்கு மகளாக பிறந்த, மூன்று தங்கைகளுக்கு அக்காவாக பிறந்த ஒருத்தியை நான் திருமணம் செய்து கொண்டேன். இந்த இருபத்தி மூன்று வருட வாழ்க்கையை வண்ணதாசனின் அந்த கதையில் வரும் ஒரு மனிதனாக, ஒரு புல்லுக்கட்டை கொடுக்கிற ஒரு இயல்போட, எனக்கு பிரித்து கொடுக்க தெரியாம அப்படியே கட்டோட கொடுக்கிற அன்போட தான் இந்த வாழ்க்கையை கடந்து வந்திருக்கிறேன் அப்படின்ற ஒரு அப்படின்ற ஒரு பெருமிதம் இருந்தது. ஆனா மிச்சம் இருக்கிற வாழ்க்கையை எப்படி வாழப்போகிறோம்னு ஒரு கேள்வி வருது. அப்படி ஒரு கேள்வி வரும்போது தான் இந்த புத்தகத்திலேருந்து நான் தேடி எடுக்கல, என்னுடைய வாழ்க்கைக்கு நெருக்கமாக இருக்கிற ஒரு பகுதியாக இந்த காதல் பூத்து குலுங்குவதற்கு இவ்வளவு வாழ வேண்டியிருக்கிறதுன்ற இந்த நாலு வரி இந்த ஒட்டுமொத்த புத்தகத்துக்கு எனக்கு போதுமா இருந்தது. நான் ஏன் வந்து மற்ற பக்கத்துக்கெல்லாம் போகலன்னா, இவர் சொல்ற மாதிரி ஜன்னலுக்கு வெளியே ஒரு சாவு ஊர்வலம் போகும்போது இருக பற்றிக்கிற ஒரு கவிதை இருக்கும். எங்கள் வீட்டு மாடியிலேருந்து பார்த்தா சுடுகாடு. நான் தினமும் அந்த வீட்டுக்கு அந்த சுடுகாட்டு வழியாக தான் போகணும். காலையில இருந்து அதே சுடுகாட்டு வழியாக தான் வரணும். சில சமயங்களில் வீட்டு மாடியிலேருந்து பார்த்தா அந்த சுடுகாட்டில் ஏதாவது சவம் அடக்கம் பண்ணிட்டுருப்பாங்க, சண்டை போட்டிருப்பாங்க, எல்லாமே நடந்துட்டுருக்கும். அந்த சுடுகாட்டில் தான் என்னுடைய பாட்டியினுடைய கல்லறையும் என்னுடைய அப்பாவின் கல்லறையும் இருக்குது. இப்போ எனக்கு வந்து என்னென்னா எந்த இடம்ன்றதுல எனக்கு பிரச்சனையே கிடையாது. இந்த பாட்டிக்கும் அப்பாவுக்கும் மத்தியில் ஏதோ ஒரு இடம், அவ்வளோதான். ஆனால் அந்த நான் கடந்து போகும்போது என் பாட்டிக்கும் என் அப்பாவுக்கும் வருஷத்துக்கு ஒரு தடவை ஏதோ ஆடி அமாவாசை அப்படியெல்லாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு பூ வச்சுட்டு போவேன். அந்த மாதிரி நமக்கு யார் வைப்ப வைப்பாங்கன்றது மட்டும்தான் கேள்வியாக இருக்கும். அப்படியான ஒரு மனநிலையில் இருக்கிறவனுக்கு அந்த கவிதையை விட இந்த கவிதை ஏன் நெருக்கமானதுன்னா, மிச்சம் இருக்கிற வாழ்க்கை எப்படி வாழ்கிறோம். சமீபத்தில் எங்கள் மனைவியோட வெளியில் போயிட்டு வரும்போது ஒரு நல்ல பெரிய அழகான கல்யாண மண்டபம், அதில் ஒரு மிகச்சிறப்பான ஒரு கல்யாணம். அப்போ அது பேசிட்டு வந்தோம். இந்த கல்யாண மண்டபத்தை பார்த்தா உனக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, எனக்கு இன்னொரு கல்யாணமே பண்ணிக்கலான்னு தோணுதுமா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை எனக்கு நம்ம பசங்களுக்கு இப்படி கல்யாணம் பண்ணணும்னு தோணுதுன்னு சொன்னாங்க. சரி, யாருக்கு என்னென்ன வெற்றிடம் இருக்கு அதானே விடுமா அப்படின்னு சொ அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சொல்லிட்டு வரும்போது கேஷுவலாக நம்ம கொஞ்சம், நான் அப்பப்போ அவங்கள ஓட்டுவேன். ஏன்னா அவங்க வந்து ஒரு ஆர்மி ஆஃபீஸருடைய பொண்ணு, அப்புறமா ரயில்வேக்கு வேலை பண்ண ரெண்டு அரசு சம்பளம் வாங்குறவுடைய பொண்ணு, நாலு பெண்ணில் மூத்தவங்க, பிசிஎஸ் படித்தவங்க, நம்ம பத்தாம் கிளாஸ் இப்படின்னெல்லாம் இருக்கிறதுனால ஒரு பட்டதாரி பொண்ணையே கற்று கல்யாணம் பண்ணிக்கணும்னு தேடி தேடி கட்டிக்கணும் ஒரு ஆள். அப்படி இருக்கிற அவங்ககிட்ட சொல்லுவாங்க, ஏன்னா ஒரு ஏழு ஏக்கர் பம்ப் செட் வச்சுருக்கணும் பொண்ணு கேட்டு போனான் அப்படின்னு என்ன அங்கே கேட்டாங்க எங்கே கேட்டாங்கன்னு சொல்லலை. அப்படி நான் அந்த கல்யாண மண்டபத்துலேருந்து வரும்போது ஒரு விஷயம் கேட்டேன், ஏம்மா இப்படியெல்லாம் ஒரு ஏழரை ஏக்கர் நிலம் பம்ப் செட்டெல்லாம் வச்சுட்டு கல்யாணம் பண்ணி போயிருந்தா நல்லா இருந்துக்கும்னு எனக்கு எப்போது தோணுதா அப்படின்னு கேட்கும்போது, சந்தேகப்படுறியா அப்படின்னு கேட்டா.
அப்படின்னு கேட்டா, இல்லை சந்தேகம் இல்லை, கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொன்னேன். நீ சந்தேகப்படுறதை நான் ரொம்ப விரும்புகிறேன்னு சொன்னான். எனக்கு நம்ம ஏன் கோணங்கியை படிக்கிறோம், எஸ்ராவை படிக்கிறோம், ஜெயமோகன் படிக்கிறோம், யார் யாரும் படிக்கிறோம், சந்தேகப்படுறதை விரும்புகிறேனே அப்படின்னு சொன்னால் எப்படி இது எனக்கு லாஜிக் புரியலையம்மா அப்படின்னா, இல்லை நீ ஹோட்டலுக்கு போனால் ஒரு பழக்கம் அப்பப்போ பார்ப்பேன், பாக்கெட்டில் பர்ஸ் இருக்கான்னு பார்த்துட்டே இருப்ப அப்படின்னு சொன்னான். ஆமாம், அது வந்து ஹோட்டலில் சாப்பிடலன்னா பில்லு கொடுக்காத போனால் அசிங்கம் பண்ணுவேன். அப்படி இல்லை, நீ சந்தேகப்படுறது ஒரு லவ்வாக தான் நான் பார்க்குறேன். எங்கே நம்மக்கிட்ட இருந்து இந்த பொருள் தப்பிச்சு போயிருமோ, காணாமல் போயிருமோன்ட்டு ஒரு பர்ஸை அப்பப்போ தொட்டு பார்க்குற மாதிரி என் காதல் சந்தேகத்தின் வழியாக நீ வச்சிருக்கிற, நான் லவ்வை விட இந்த சந்தேகத்தை தான் பெரிய லவ்வாக பார்க்குறேன்னு சொன்னான். எனக்கு சந்தேகத்தை கூட ஒரு காதலாக பார்க்கக்கூடிய வாழ்க்கையை இந்த மாதிரி கவிதைகள் தான் தந்திருக்கு. நன்றி புகழ். போதும்.
தன் வாழ்வில் நடந்த மிக அழகான விஷயங்களை சிறப்பாக பேசி சிற்றுரையாற்றிய Ilamparithi அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.